ஓம் சக்தி. அன்பு குழந்தையே, உன் தாய் இன்று ஒருவரை பற்றி உன்னிடத்தில் சொல்வதற்காக வந்திருக்கிறேன். எந்த புறத்தில் திரும்பினாலும் ஒவ்வொரு புறத்திலும் வித்தியாச வித்தியாசமாக உனக்கு தடைகளையும் பிரச்சனைகளையும் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். ஏதாவது ஒரு புறம் இருந்து நல்ல மனிதர்கள் கிடைக்க மாட்டார்களா, நல்லதை செய்ய மாட்டார்களா என்று நீயும் ஏக்கத்தோடு தான் பார்த்து கொண்டிருக்கிறாய். உடன் பிறந்தவர்களுக்காக இருக்கட்டும், முகம் தெரியாதவர்களாக இருக்கட்டும், அனைவருக்குமே உன்னால் முடிந்த உதவியைத்தான் செய்து வருகிறாய். யாருக்கும் எந்த தீங்கும் நினைக்காத உனக்கு இத்தனை பிரச்சனைகள் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறது. ஒரு அம்புக்கு பிறகு இன்னொரு அம்பு என்று வந்து கொண்டே இருந்தால் எத்தனை வலிகளை நீயும் தாங்குவாய்? அன்பு பிள்ளையே, உன் வாழ்க்கையில் படாத கஷ்டங்களை பட்டாலும் உன் குடும்பத்தில் இருக்கும் உறுப்பினர்களை கண்களால் பார்த்து கொண்டு உன்னுடைய வாழ்க்கையை கடந்து வருகிறாய். அதை கூட, அந்த ஒரு நிம்மதியை கூட நீ அதில் கூட ஒரு பெருமூச்சு விட்டுவிடக்கூடாது என்பதற்காக இப்போது அதுக்கும் திட்டம் போட்டு விட்டார்கள். அந்த விஷயத்தை தான் இப்போது உன்னிடத்தில் நான் சொல்வதற்காக என் பிள்ளையை தேடி வந்திருக்கிறேன். இதையெல்லாம் சொல்லி உன் மனதை கஷ்டப்படுத்தும் விதமாக உன் தாய் நினைக்கவில்லை. இதை கேட்டு நீ முன்னெச்சரிக்கையாக இருந்துவிட்டால் எந்த ஒரு பழிபாவத்திற்கும் நீ துணையாகவும் மாட்டாய். யார் எந்த பாவத்தை கொடுத்தாலும் அதை வாங்கிவிடவும் மாட்டாய். யார் எந்த இழப்பை கொடுத்தாலும் அதை நீ தட்டி விடுவாய் சுலபமாக. அதற்காகத்தான் முன்பே இது போல செய்தியை உன்னிடத்தில் வந்து சொல்லிக் கொண்டிருக்கிறேன். நேரமில்லை என்று என் செய்தியை தள்ளிவிட்டு போய்விடாதே பிள்ளையே. என் செய்தியை கேட்டால்தான் முன்னெச்சரிக்கை உனக்கு வந்து எல்லா விதத்திலும் நீ பத்திரமாக இருப்பாய். அன்பு குழந்தையே, அடித்து அடித்து உன்னை சரித்து விட்டார்கள். சரிந்து கிடக்கும் நீ இனி எழுந்திருக்கவே கூடாது வாழ்க்கை முழுவதும் என்று நினைத்து இப்போது உன்னுடைய உறவுக்கும் ஆசைப்படுகிறார்கள் பிள்ளையே. வெறும் ஆசைக்காக மட்டுமல்ல, உன் உறவை உன்னிடத்திலிருந்து முழுமையாக பிரித்து எடுத்து அந்த பிரிவால் நீ வாடுவதை கண்குளிர பார்க்க வேண்டும் என்ற எண்ணத்தில் பிரிக்க நினைக்கிறார்கள் பிள்ளையே.
உறவுகளை அருகில் வைத்து ஏதாவது பிரச்சனை என்றால் உறவினிடத்தில் சொல்லி ஒரு ஆறுதலையாவது பெற்றுக் கொண்டிருக்கிறாய். அந்த ஆறுதல் கூட உன் குடும்பத்தில் உனக்கு இருக்கக்கூடாது என்று, உன் குடும்பத்தில் இருக்கும் இவரை பிரித்து எடுக்க வேண்டும் என்று ஆசை என்ற பெயரில் கூச்சமே இல்லாமல் வெளி வட்டாரத்திலும் இதை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அதாவது முழுமையாக அந்த உறவை உன்னிடத்தில் இருந்து பறித்து தீர வேண்டும். இதுதான் அவர்களுடைய எண்ணமாக நிற்கிறது. அடிகளுக்கு மேல் அடித்து கொண்டிருக்கும் அவனை நீ திருப்பி அடிக்க வேண்டாமா? அன்பு பிள்ளையே, வாழ்க்கை முழுவதும் அவன் கொடுக்கும் கொடுமைகளை அனுபவித்துக் கொண்டே நீ இருக்க தயாராக இருக்கிறாய். ஆனால் உன் குடும்பத்தில் இருப்பவர்கள் என்ன பாவம் செய்தார்கள்? அவர்களுக்காவது இப்படி இருப்பவனை அழித்து இவனுடைய எண்ணம் எல்லாம் உன் வீட்டிற்குள் வராமல் தடுக்க வேண்டாமா? தங்கமே, இவன் நினைக்கும் நினைவை நான் அழித்து விடுவேன். எத்தனை பிரச்சனைகள் இருந்தாலும் உன் குடும்பத்தில் இருக்கும் இவர்களை வைத்து ஏதாவது ஒரு விதத்தில் நிம்மதி அடைந்து கொண்டிருக்கும் உனக்கு இந்த ஒரு இழப்பையும் நான் கொடுக்க மாட்டேன், கொடுக்கவும் விடமாட்டேன். நான் இருக்கிறேன் உனக்கு. இந்த விஷயத்தில் நூற்றுக்கு நூறு சொல்லுகிறேன், உன்னுடைய உறவை பறிக்க நான் விடமாட்டேன். ஆசை என்ற பெயரில் உன் குடும்பத்தை நிலை குலைய வைக்கும் இவனை நான் தண்டிக்கப் போகிறேன். அன்பு பிள்ளையே, நீ ஜாக்கிரதையாக இரு எல்லா விஷயத்திலும். இங்கு இருக்கும் எல்லோருமே நல்லவர்கள் என்று நினைத்து விடாதே. கலந்துதான் இருக்கிறார்கள். கஷ்டம்தான் பிரித்து பார்ப்பதற்கு. ஆனால் பிரித்து பார்த்துதான் பழகும் நிலைமையில் நின்று கொண்டிருக்கிறாய். உன்னை எந்த இழப்பும் வராமல் நான் பார்த்து கொள்கிறேன். என் மீது உனக்கு நம்பிக்கை இருந்தால் நான் கைகளில் ஏந்தி உனக்காக காத்திருக்கும் நாற்பத்தி எட்டு நாள் பூஜையில் வைத்த யந்திரத்தையும் சாம்பராணியும் ஆண் பெண் உருவத்தையும் சத்திய நாராயணா படத்தையும் வாங்கு. நம்பிக்கையோடு வாங்கு என் தங்கமே. நல்லது கட்டாயம் நடக்கும் என் பிள்ளையே. உன் வீட்டில் இருக்கும் எதிர்மறை ஆற்றலையும் உன் எதிரிகளையும் அழிக்கும் சக்தி இருக்கிறது. நம்பிக்கையோடு உன் தாய்க்காக வாங்கு என் பிள்ளையே. உன் தாயை உன் வீட்டிற்குள் நின்று வேலைகளை செய்ய விடு தடையில்லாமல். ஓம் சக்தி. நன்றி.